ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னோடய சேனல் பேர் வந்து மாலாஷான். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிறையா டிப்ஸு, ஹெர்பல் ப்ராடக்ட்ஸோட டீட்டெயில்ஸு, ஆன்மீக தகவல் எல்லாமே இருக்கும். இப்போ வந்து நான் உங்களுக்கு திருப்பி சொல்ல போகிறது என்னென்னாக்கா சர்வரோக நிவாரணி பவுடர். இந்த சர்வரோக நிவாரணி பவுடர் பவுடர்னு இந்த மேடம் சொல்லிகிட்டே இருக்காங்களே என்ன அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போ வந்து நமக்கு இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் நம்ம உடம்புல எல்லா விதமான விட்டமின்ஸ், மினரல்ஸு, நம்மளுடைய இது எல்லாமே நல்லா இருக்கும் உடம்புல. ஏன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ப்ரொடியூஸ் ஆகும். ஆனால் ஒரு அளவுக்கு ஏஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தோட ப்ரொடக்ஷனும் ஸ்லோ டவுன் ஆகும். நம்ம அப்போ தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஓடிண்டே இருக்கிறவங்க திடீர்னு வந்து ஒன்று ஒன்றா நமக்கு வெளியில் தெரிய ஆரம்பிக்கும் போது எது இது டெஃபிஷியன்சிம்பாங்க, அது டெஃபிஷியன்சிம்பாங்க, வைட்டமின் டி டெஃபிஷியன்சிம்பாங்க, கால்சியம் இல்லைம்பாங்க, ஹீமோக்ளோபின் இல்லைம்பாங்க. திடீர்னு வந்து ஏதோ ஒன்று உடம்புல மாற்றங்கள் நிகழும்போது தான் நம்ம டாக்டர்கிட்ட ஓடுவோம். இந்த மாதிரியெல்லாம் ஓடாதீங்க. உங்கள் பசங்களுக்கும் உங்களுக்கும் சேர்த்து பெரியவங்களுக்கு ஏதாவது உடம்புக்கு இருந்தால் கூட அது சரியாகிறதுக்கும், ஆஸ்மா இருக்கும், சர்க்கரை நோய் இருக்கும், எவ்வளவோ இருக்கும். அது வந்து நீங்கள் என்ன என்கிட்ட கன்சல்ட் பண்ணிங்கனாக்கா ஒரு ஃபேமிலியில் எல்லாருமே இந்த கஷாயம் பவுடர் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என் உங்களுக்கு வந்து ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்குது. அதே சமயத்தில் எனர்ஜி லெவல் இன்க்ரீஸ் ஆகுது. எனர்ஜி லெவல் இன்க்ரீஸ் ஆகும்போது நம்மளால் நிறையா வேலை செய்ய முடியும், எங்கே வேணாலும் போக முடியும். சில பேர் பார்த்திங்கன்னா முட்டி வலி, உடம்பு வலி, இதனால் எங்கேயுமே போகிறதுக்கே தயக்கப்படுவாங்க. சில பேர் வந்து எங்கேயாவது போகணுன்னு ஆசைப்படுவாங்க. அங்கே போனால் காலம்பரை வந்து எழுந்துக்க முடியாது, முடியாமல் எழுந்துப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து எனக்கு இந்த இது இருக்குதுன்னு சொன்னால் உனக்கு என்ன இந்த வியாதி இருக்கான்னு கேட்பாங்களோன்னு ஒரு ஹெசி ஹெசிடேஷன் இருக்கும். அதனால் எல்லாமே நமக்கே வந்து ஒரு தன்னம்பிக்கையே போயிடும். நமக்கு நம்ம உடம்புல ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்தால் கூட நமக்கே ஒரு தன்னம்பிக்கை போயிடும். அதெல்லாம் இல்லாமல் எப்போவுமே நம்ம உடம்பு நல்ல கண்டிஷனில் இருக்கணும். ஏ நீங்கள் வந்து நல்லாவே அது ப்ரொடக்ஷன் ஆகிட்டு இருக்கும்போது அப்படியே நம்ம பேசாமல் இருப்போம். அதுக்கப்புறம் குறையும் போது நம்ம வருத்தப்படுவோம். நான் என்ன சொல்கிறேன்னா மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் வந்து ஒரு காரை மெயின்டைன் பண்ண முடியுது, ஒரு ஸ்கூட்டரை மெயின்டைன் பண்ண முடியுது, எல்லாத்தையுமே நம்ம மெயின்டைன் பண்ணுறோம். ஆனால் நம்ம உடம்பை மட்டும் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறோம். இது வந்து வீட்டோட குடும்ப தலைவனும் சரி, குடும்ப தலைவியும் சரி, பசங்களை பார்க்கணுன்னு அவங்க சம்பாதிப்பாங்க. அடுத்தது பசங்க அவங்க சம்பாதிக்கிறதுக்கு ஓடுவாங்க. படிப்பு, சம்பாதிப்பு, இப்படியே ஓடிட்டுருக்கு வாழ்க்கையில். இவங்களுக்கு நடுவில் வந்து இந்த உடம்பை கவனிக்கிறதுக்குங்கிற டைம் இருக்கிறது இல்லை. சாப்பிட்றேன், தூங்குறேன் அப்படின்னு இருக்காங்களே தவிர அது எப்பப்போ பண்ணணுங்கிறத கூட விட்டுட்டாங்க. இப்போது எப்போ வேணாலும் சாப்பிட்றாங்க, எப்போ வேணாலும் தூங்குறாங்க, எதை வேணாலும் சாப்பிட்றாங்க. இது மாதிரி வந்து உடம்பு கண்டிஷன் வந்து மாறுறது. மாறும்போது எல்லாமே போகிறது, நமக்கு வியாதியெல்லாம் வருது. இந்த வியாதியெல்லாம் வராமல் இருக்கணும், நம்ம கரெக்டாக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு நம்ம உணவு பழக்கம் வழக்கத்தை வந்து கரெக்டான டயத்தில் சாப்பிட்றது, கொஞ்சம் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம ரெகுலராக வச்சுன்றதோடு இல்லாமல் நைட்டு வந்து வயசானவங்கலேருந்து சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் சொல்கிறேன், கஷாயம் பவுடர். இந்த கஷாயம் பவுடர் பாருங்கள், இதில் அறுபத்தி நாலு வகை லீவ்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த லீவ்ஸையுமே தேடிட்டு ஓட வேண்டாம். ஏதோ ஒன்று வந்தது வேப்பிலை சொல்லுவாங்க, ஏதோ ஒன்றுனா ஆடாதோட சொல்லுவாங்க. இதில் எந்த விதமான வியாதியுமே வராமல் ஃபஸ்ட்டு இது தடுக்கும். ஏதாவது இருந்ததுன்னா அது க்யூரும் பண்ணும். ஓவர் நைட்டு க்யூர் பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன், இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும். ஃபஸ்ட்டு உடம்புல இருக்கிற எதிர்ப்பு சக்தியை ஜாஸ்தியாக்குறது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வயசாக ஞாபக மறதியெலாம் வேறு வரும். அதெல்லாம் கூட வராமல் எதிர்ப்பு சக்தியை ஜாஸ்தி பண்ணி உங்களுக்கு வந்து அன்னைக்கு வந்து உங்கள் உடம்புல எது வேண்டாமோ அந்த கழிவெல்லாம் அது வெளியில் எடுத்து தள்ளிடும். எது நம்ம வயிறு தான் வந்து நமக்கு ட்ரைனேஜு, அதில் நம்ம போட்டு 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 தான் நம்ம உடம்பு கெட்டு போகிறது. அதில் வந்து வேண்டாதது சேரும்போது தான் நமக்கு வியாதி ஸ்டார்ட் ஆகிறது. அதை வந்து நல்லா கிளியர் பண்ணி விட்டுட்டு நைட்டு வந்து இந்த கஷாயம் பவுடர் இப்போ சின்ன பசங்களுக்கு பதினஞ்சு வயசு கீழே இருக்காங்களா இவ்வளோ கொடுங்க, அரை ஸ்பூனு. அடல்ட்டாக ஒரு ஸ்பூன் கொடுங்க, ஒரு ஸ்பூன் கொடுங்க. நீங்கள் வந்து ஒரு ஸ்பூனு அதில் ஹாட் வாட்டரை ஊற்றிட்டு நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்ருங்க. மார்னிங் நல்லா மோஷன் போகும். நல்ல மோஷன்னா என்ன, நார்மலான மோஷன். நல்ல மோஷன்னா உடனே எல்லோரும் எனக்கு ஃபோன் பண்ணி லூஸ் மோஷன் போகுமான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் கிடையாது. நார்மலாக நம்ம உடம்போட சிஸ்டத்தை கரெக்ட் பண்ணி நல்லபடியாக வைக்கும். எனர்ஜி லெவல் ஜாஸ்தியாகும். எவ்வளோ வேலை பண்ணாலும் டயர்டாக மாட்டீங்க. காலம்புரை எழுந்துக்கும் போது இந்த உடம்பு வலி இடும்பு வலி எல்லாமே பறந்து போயிடும். ஒருத்தர் ஒருத்தர் உடம்பு கண்டிஷனும் ஒரு மாதிரி இருக்கிறதுனால சில பேருக்கு உடனடியாக ரெண்டு மூணு நாளில் சரியாகும், சில பேருக்கு வந்து ஒரு பத்து நாள் எடுக்கும், சில பேருக்கு ஒரு மாதம் எடுக்கும். இது வந்து உடம்போட உள்ளே இருக்கிற கண்டிஷனை பொறுத்து இருக்குது. இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இது சர்வரோக நிவாரணி பவுடர். ஃபேமிலியில் எல்லாருமே சாப்பிட்லாம். டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இருக்காது. இதோட விலை வந்து ஒன் அண்ட் ஆஃப் கிலோ வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸு. நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். என்னை கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், மேஜிக்கல் எஃபெக்ட் இருக்கும் இதில். இது வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காகலாம் நான் சொல்லலை. இதில் வந்து நான் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி எல்லா விதமான பவுடரும் இருக்குது இதில். நீங்கள் வந்து தேடி கண்டுபிடிச்சி போக வேண்டாம். நீங்கள் சா டெய்லி சாப்பிட்ற கருஞ்சீரகம் வெந்தயம்லாம் கூட இதில் இருக்குது. அதனால் அதை தனியாக சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. நன்றி, வணக்கம். என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine.